நம்ம வீட்டு பக்கத்தில் இப்படி ஒரு பார்க் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ நாங்கள் போன வருஷம் வந்திருக்கோம் இந்த பார்க்குக்கு. இங்கே இங்கே ஒரு பார்க் இருக்கா, அதே மாதிரி அங்கே ஒரு பார்க் இருக்கா. ஸோ இங்கே விளையாடுறதுக்கு இடம் இருக்குன்னு தெரியும். நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, இந்த என்ட்ரன்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த இடத்த வந்து ரெடி பண்ணியிருக்காங்க குழந்தைங்களுக்காக. ஓகேங்களா? உள்ளே என்னெல்லாம் வச்சுருக்காங்க, எப்படிலாம் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வாங்க கொஞ்சம் டீட்டெயிலாக எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலாக டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பசங்களுக்கு கார்டனிங் பண்ணுறதுக்கு இடம் அந்த சைடு வந்து இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இடம் இருக்குது, சர்க்கஸ் இருக்குது, பசங்க விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? போட் மாடல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வீடு மாதிரி இருக்குல்ல, அந்த ப்ளூ கலர் வீடு, ப்ளூ வித் பிங்க், இதில் வந்து லாக்கில் இருக்குது. இப்போது இவ்வளோ சீக்கிரம் யாரும் வரல, அதனால தான் முன்னாடியே வந்து வீடியோ எடுக்கிறேன். இருக்குல்ல, இதுக்குள்ளே வந்து சைக்கிளு, சம்திங் பாலு விளையாடுறதுக்கு, பசங்க விளையாடுறதுக்கு எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. பசங்க வந்து விளையாடிட்டு அதே மாதிரி எடுத்து உள்ளே வச்சுட்டு போயிடலாம். பசங்க ஏறி வர விளையாடுறதுக்கு மரத்தில் இது இருக்குது. இந்த இடத்துல இங்கே இவ்வளோ தான் இருக்குது. பட் ஆனால் உள்ளே நிறைய இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ராபெரி செடிங்க பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ராபெரி கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கு. ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு ஸ்ட்ராபெரி? கால் வைக்கிற இடம்லாம் ஸ்ட்ராபெரி செடியாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பசங்க வரையறதுக்கு அதே மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. எப்படி கீழே பசங்க கொட்டி வச்சுருக்கு பாருங்க. பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, கலர் பண்ணுறதுக்கு ஸ்கெட்சு எல்லாமே இருக்குது. ஏ டு Z எல்லாமே இருக்குது. அந்த சைடு வந்து அந்த சைடெலாம் நான் பிளான்ட் வச்சுக்கலாம். அந்த சைடெலாம் உங்கள் பேர் எழுதி நேம் போர்டு ஒட்டி பிளான்ட் வச்சுக்கிறதுக்கு இடமும் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்க்கவே அழகாக இருக்குல்ல? இதெல்லாம் வந்து பசங்க பண்ணது, இதெல்லாம் பசங்க பண்ணது. அதே மாதிரி இந்த ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா கலர் பென்சிலு, பெயிண்டிங்கு, டூல்ஸு சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் இங்கே செய்யலாம். ரெண்டு பேர் வருவாங்க, அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எது கேட்டாலும் செய்வாங்க, எது ஹெல்ப் கேட்டாலும் செய்வாங்க. சூப்பராக இருக்குல்ல? எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க கார்டனிங்க்கு போகலாம். இங்கே கொஞ்சம் இடம் ஒதுக்கியிருக்காங்க. நேற்று உங்களுக்கு அந்த வீடியோ போட்டிருப்பேன். அங்கே கொஞ்சம் இடம் ஒதுக்கியிருக்காங்க.
இங்கே கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் ஏன்னா ஸ்பேஸ் காலியாக இருக்குது. கேட்டால் கண்டிப்பாக தருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. இன்றைக்கி தான் நான் கேட்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் இருக்கேன். கேட்டு நம்ம செடியும் வைக்கலாம், பேர் பேர் போட்டு நம்ம செடியும் வைக்கலான்னு இருக்கேன். ஸ்ட்ராபெரியெல்லாம் இங்கே வெயில் கம்மியாக வர்றதுனால, பின்னாடி பக்கம் ஃபுல்லாக காடுன்றதுனால வெயில் இந்த பக்கம் கம்மியாக வருதுன்றதுனால ஸ்ட்ராபெரிலாம் இங்கே பூ பூத்துருக்கு. மற்ற இடத்துலலாம் வெயில் அதிகமாக வர இடத்துலலாம் ஸ்ட்ராபெரி காய்ச்சிருக்கு. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், சரிங்களா? போகிற போக்கில் அந்த லைக்கை தட்டி விட்டு போங்க. நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.